அவருடைய போதனைகளில் எந்த திரிபுவாதமும் இல்லாத வகையிலே போற்றப்படுகிறது. கௌதம புத்தர் அப்படி ஒரு மாமனிதராக தோன்றினார். அவரும் மனித குலத்தை வழிநடத்துவதற்கான கோட்பாடுகளை வழங்கினார் என்றால் பிற்காலத்தில் அவருடைய கருத்துக்கள் திரித்து சொல்லப்பட்டன. அவருக்கே சிலைகள் வடிக்கிற நிலை உருவானது. அவரையே கடவுளாக்கும் நிலை உருவானது. காலப்போக்கிலே திரிபுவாதம் எப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் ஏற்படுத்துகிறது என்பதற்கு பௌத்தம் திரிந்து போனதும் புத்தர் கடவுளாக்கப்பட்டதும் சான்றுகள். ஆனால் அவருக்கு பின்னால் தோன்றிய இறை தூதர் நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் என்ன போதித்தாரோ அதில் ஒரு எழுத்தை கூட திரித்து சொல்ல முடியாது என்கிற நிலை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக போற்றி பாதுகாக்கப்படுகிறது என்பதுதான் இஸ்லாத்தின் சிறப்பு. உருவ வழிபாடு கூடாது, கடவுள் ஒருவர்தான், இணை வைக்க கூடாது, இறைவனே மிகப்பெரியவர், மனிதன் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர். எத்தகைய போதனைகளில் இருந்து இஸ்லாம் ஒருபோதும் நழுவியதில்லை, வழுவியதில்லை, விலகியதில்லை, திரிந்ததில்லை. அந்த திரிபுவாதம் இஸ்லாத்தில் எடுபடவில்லை, நிகழவே இல்லை. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாம் இந்தியாவில் எப்படி வளர்ந்தது என்று பலரும் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில், மிடில் ஈஸ்ட் என்கிற பகுதிகளில் இஸ்லாம் வளர்ந்ததற்கு காரணம் தேட தேவையில்லை. ஆனால் india போன்ற நாடுகளில் எப்படி வளர்ந்தது, பிற நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் எப்படி வளர்ந்தது, இஸ்லாமிய அரசுகள் எப்படி தோன்றின, உலகளாவிய அளவில் இஸ்லாம் எப்படி இன்றும் கோலோச்சுகிறது, இப்படி யோசிக்கிறவர்கள், சிந்திக்கிறவர்கள், நேர்வழியில் சிந்திப்பவர்கள் இஸ்லாத்தின் சமத்துவ கோட்பாடுதான் அதற்கு முதன்மையான காரணம் என்பதை உணர்வார்கள்.
ஆனால் அதை உணர மறுக்கிறவர்கள், சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் ஏற்க முடியாதவர்கள், முஸ்லிம்கள் திட்டமிட்டு மதமாற்றம் செய்கிறார்கள் என்று வதந்திகளை பரப்புகிறார்கள். இந்தியாவில் அதுதான் பிரச்சனை. பாகிஸ்தான் என்று ஒரு நாடு உருவானது என்று சொன்னால் அது இஸ்லாத்தின் வெற்றியை தவிர மதமாற்றத்தால் நிகழ்ந்த ஒன்று அல்ல. அந்த நாடு பிரிந்தாலும் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் india எங்கள் தாய்நாடு என்று சொல்லி, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, india எங்கள் தாய்நாடு என்று முழங்கியவாறு இந்த மண்ணிலேயே அவர்கள் சகோதரத்துவத்தை பேணுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் இஸ்லாத்தின் வெற்றிதான். அதுவும் இஸ்லாம் என்கிற கோட்பாட்டுக்கு கிடைத்த வெற்றி. வெறுப்பு இஸ்லாத்தில் ஒரு அடிப்படை கோட்பாடாக இருந்தால் அது சிதறி போயிருக்கும். உன்னை விட நான் பெரிய சாதி, மேலானவன், உன்னை நான் தொட முடியாது, உன்னை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, நான் குளிக்க வேண்டும். இதுதான் வெறுப்பு அரசியலின் அடிப்படை. வெறுப்பு அரசியலின் வேர் அது இஸ்லாத்தில் இல்லை. ஒரு இந்துவாக இருந்தாலும் கூட அவனை பார்த்ததும் மார்போடு கட்டி தழுவுகிற உயரிய நட்பண்பை போதித்திருக்கிறது. தொடுவதோடு நின்றுவிடவில்லை, அனைத்து ஆழ தழுவுகிற ஒரு உயர்ந்த பண்பை இஸ்லாம் போதித்திருக்கிறது. இது சாதாரணமான ஒன்றல்ல. இந்த பண்பு வளருவதற்கு எத்தனை நம்பிக்கை அந்த நபிகளின் மீது மக்களுக்கு இருந்திருக்க வேண்டும். நபிகள் நாயகத்தின் மீது அவர் போதித்த அந்த போதனைகளின்படி சாதி மத வேறுபாடு இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்கிற அந்த உயரிய பண்புதான் மானுடத்தின் உயரிய மாண்பாக வளர்ந்திருக்கிறது, இஸ்லாத்தின் சிறப்பு இயல்பாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் இங்கே வளர்வதற்கு காரணம் திட்டமிட்ட மதமாற்ற முயற்சிகள் என்று பரப்புகிறார்கள். அது உண்மை இல்லை. மீனாட்சிபுரத்தை பற்றி இங்கே தோழர்கள் சொன்னார்கள். அது குறித்து நான் ஆய்வு நடத்தியதிலே டாக்டர் பட்டம் பெற்றேன் என்பதை நினைவுபடுத்தினார்கள்.
வெறுமனே டாக்டர் பட்டம் பெறுவதற்காக நாம் அந்த ஆய்வை செய்யவில்லை. அதுதான் அவருடைய ஆசை என்றால் தமிழ் துறையிலே ஏதேனும் ஒரு இலக்கிய தலைப்பை எடுத்து ஆய்வு செய்து மூன்றே ஆண்டுகளில் முடித்திருக்க முடியும். அண்ணாவின் பேச்சில் ஆய்வு செய்திருந்தால் உடனே பட்டம் கிடைத்திருக்கும். கலைஞரின் எழுத்தில் ஆய்வு செய்திருந்தால் உடனே பட்டம் கிடைத்திருக்கும். ஏதேனும் அப்படி ஒரு தலைப்பை எடுத்து முனைவர் பட்டம் பெறுவது கடினமான ஒன்று அல்ல, இலகுவான ஒன்றுதான். முனைவர் பட்டம் பெறுவதில் நோக்கமில்லை. இந்த சமூகத்தில் இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்ததற்கு எது காரணம்? ஒரே கிராமத்தில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாய் பின்பற்றி வந்த கலாச்சாரத்தை உதறி எறிந்துவிட்டு நாங்கள் இஸ்லாமியர்களாக மாறப்போகிறோம் என்று முடிவெடுக்கிறார் என்றால் அந்த முடிவெடுக்கிற புள்ளி அவருக்குள் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை ஆய்ந்தறிய வேண்டும். மாறிய பிறகு அவர் வாழ்நிலை என்னவாக இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என்கிற அந்த முனைப்பில் தான் முனைவராக நான் உங்கள் முன்னால் இருக்கிறேன். இந்த முனைவர் பட்டத்தை என்னால் பெற முடிந்தது. இன்றைக்கு அங்கே இஸ்லாமியர்களாக இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் யாருடைய தூண்டுதலின் பேரிலும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அலைமோதுகிறார்கள், அங்கே போகிறார்கள், இல்லை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இங்கே போகிறார்கள், கேரளாவுக்கு போகிறார்கள், திருநெல்வேலியிலே இருந்த ஒரு சபையை போய் பார்க்கிறார்கள். உடனே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல மாதங்கள் சில வருடங்கள் என்று ஓடி கடைசியாகத்தான் திருநெல்வேலியிலே இருந்த ஒரு சபை, அதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், உங்கள் பட்டியலை தாருங்கள் என்று கேட்டு அதன் பிறகு அந்த இஸ்லாம் தழுவுதல் நிகழ்ச்சி நடந்தது. இது வரலாற்று உண்மை. அப்போது வனரும் தலைவராக இருந்த வாஜ்பாய் இங்கே ஓடி ஓடி ஓடோடி வந்தார். அந்த ஊரிலேயே இருந்தார். அப்படி மதம் மாறக்கூடாது என்று தடுத்தார். சாதி கொடுமைகளை தடுப்பதற்கு யாரும் அப்படி முனைப்பு காட்டவில்லை. சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்ட அந்த தலித்துகளுக்கு யாரும் ஆற்று ஆறுதல் சொல்ல முன்வரவில்லை. குடிசைகளை கொளுத்தக்கூடாது என்று தடுக்க யாரும் இல்லை. சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தக் கூடாது, அது இந்துத்துவத்தில் அப்படி ஒரு நிலை இல்லை என்று சொன்ன ஆள் இல்லை. ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற போது ஓடோடி வந்தார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். சுடுகாடு வேண்டுமா? சுடுகாட்டு பாதை வேண்டுமா? புதிய வீடுகள் வேண்டுமா? தார் சாலைகள் வேண்டுமா? கழிப்பறை வசதிகள் வேண்டுமா? பொருளாதார உதவிகள் வேண்டுமா? வணிகம் செய்ய உங்களுக்கு வாய்ப்புகள் வேண்டுமா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பினார்கள். அப்படி உதவியும் செய்தார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் ஒரே நேரத்திலே மாற முடிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணங்களை ஆய வேண்டாமா? அந்த காரணங்களை களைய வேண்டாமா? அப்படி ஒரு இழிவான நிலை நம் மதத்தில் இனி இருக்கக்கூடாது, அதை சீர்திருத்த வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டாமா? அவனும் இந்து, நீயும் இந்து, அவனை ஏன் கோயிலுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறாய்? நான் இவனை கோயிலுக்குள் அழைத்து போகிறேன் என்று அழைத்து போவதற்கு எத்தனை பேர் முன் வந்தார்கள்? பொது பாதை பாதையிலே சாலையிலே பிணத்தை தூக்கிச் செல்ல தடுப்பவன் யார்? அவனும் இந்து, நீயும் இந்து, அவனை ஏன் தடுக்கிறாய்? அந்த பிணத்தை நானே தோளில் தூக்கிச் செல்கிறேன் என்று எத்தனை பேர் அந்த இடத்திலே வந்து நின்றார்கள். இன்றைக்கும் காவல்துறை அதிகாரிகள் பானையை சுமந்து செல்கிற நிலையை நாம் பார்க்கிறோம் பல கிராமங்களில். india முழுவதும் இது தொடர்கிறது. இஸ்லாம் ஒருபோதும் இத்தகைய பாகுபாடுகளை அங்கீகரித்ததில்லை. அதை பார்த்தாவது நாமும் அதை போலவே பாகுபாடு இல்லாத ஒரு சமூகமாக இதை கட்டமைக்க வேண்டும் என்ற எண்ணம் முகிழ்க்க வேண்டாமா? இதுதான் என்னுடைய பணிவான கேள்வி, வேண்டுகோள். இந்து மதத்திற்கு நாம் எதிரானவர்கள் இல்லை, இந்து சமூகத்திற்கு நாம் எதிரானவர்கள் இல்லை. இந்த வெறுப்பு அரசியலை பேசுகிற கட்சிகளை விமர்சிக்கிறோம், அமைப்புகளை விமர்சிக்கிறோம். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. அந்த கட்சியை அல்லது அமைப்புகளை, சங்கங்களை விமர்சிக்கிற போது ஒட்டுமொத்தமாக இந்துக்களுக்கே நாம் எதிராக இருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவருக்கு அடுத்து, இந்திய பிரதமருக்கு அடுத்து அமரக்கூடிய மிக உயர்ந்த பீடம் இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பு. அந்த பொறுப்பிலே இருக்கிற உயரிய பீடத்திலே அமர்ந்திருக்கிற பி ஆர் கவாய் ஒரு dalit சமூகத்தை சார்ந்தவர் என்பதனாலேயே உச்ச நீதிமன்றத்திற்குள்ளேயே ஒருவன் தன் காலில் அணிந்திருந்த ஷூவை கழற்றி எறிகிறார். அவர் இருக்கையை நோக்கி அவரை தொடக்கூடிய அளவுக்கு போய் விழுகிறது.
யார் இங்கே பதறி போனார்கள்? குடியரசுத் தலைவர் ஏதாவது அதை பற்றி வாய் திறந்திருப்பாரா? கபில் சிபல் கண்டித்த பிறகுதானே பிரதமர் கண்டித்து ஒரு ட்வீட் போடுகிறார். அமித்ஷா வருத்தப்பட்டிருப்பாரா? இந்திய தலைமை நீதிபதியை இப்படி அவமதித்திருக்க கூடாது என்று கண்டன குரல். இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அதை கண்டித்து நான் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொண்டு நான் திரும்புகிற போது ஒருவன் வந்து வழிமறிக்கிறான், வம்பிழுக்கிறான். அதை கண்டிக்கிற திராணி யாருக்கும் இல்லை. thirumavalavan கூட இருந்தவர்கள் அவனை அடித்து விட்டார்கள் என்று கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், துடிக்கிறார்கள். thirumavalavan ஒரு ரவுடி, thirumavalavan கூட இருப்பவர்கள் ரவுடி என்கிறார்கள். ஒரு தலைவரின் காரை வழிமறித்தது தவறு என்று சொல்லுகிற துணிச்சல் யாருக்கும் இல்லையே, ஒரு தலைமைக்கும் இல்லையே. இது எவ்வளவு பெரிய கோழைத்தனம் இது. இந்திய தலைமை நீதிபதியின் மேல் காலணி வீசிய போது கண்டிக்காதவர்கள் வழிமறித்து வம்பிழுத்தவன் மீது உடனிருந்த தோழர்கள் எவ்வளவோ கெஞ்சி கேட்டு ஒதுங்காமல் இருந்ததனால் வண்டியை தள்ளிவிட்டார்கள், அடித்தார்கள் என்பதற்காக தொடர்ந்து இன்றைய நாள் வரையில் எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள். வேற எந்த தலைவரின் காரின் முன்னாலும் இப்படி போய் வழிமறித்து வம்பிழுக்க முடியுமா? கார் கண்ணாடியை இறக்கி என்று சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்கள். நான் இஸ்லாமியர்களோடு நெருக்கமாக இருக்கிறேன், கிறிஸ்தவர்களோடு இணக்கமாக இருக்கிறேன், சிறுபான்மை மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கிறேன் என்பதை பொறுத்துக் கொள்ள முடியாத சாதி மத வெறியர்கள் என்னை குறிவைத்திருக்கிறார்கள். நான் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. காவல்துறை அதிகாரிகளிடம் சொன்னேன், ஏதோ அந்த தம்பி தெரியாம செஞ்சிட்டார், கேஸ் போட வேண்டாம், விடுங்க, இதைத்தான் சொன்னேன். ஆனால் என் மீது ஏன் இந்த வன்மம், காழ்ப்பு? ஒன்று, நான் சார்ந்த சமூக அடையாளம். இன்னொன்று, நான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமனிதர் காரல் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளின் வழி சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்காக ஓங்கி உரத்து குரல் எழுப்புகிறேன். இதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் என்னை குறிவைக்கிறார்கள். எதுவும் நடக்கும், நடக்கட்டும். ஆனால் இப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுப்பவர்களால் Thirumavalavan உக்கு மட்டும் சேதத்தை ஏற்படுத்த மாட்டார்கள், இந்த தேசத்திற்கே சேதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சமூக நல்லிணக்கத்திற்கே சேதம் விளைவிப்பவர்கள், சகோதரத்துவத்தை பாழ்படுத்தக்கூடியவர்கள். என்றைக்காவது இஸ்லாமியர்கள் இந்துக்களை பகையாக பார்த்திருக்கிறார்களா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது, வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் கொந்தளித்த போது, வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடிய போது, ரத்த களரி ஏற்பட்ட போதும் தமிழ்நாடு அமைதியாக இருந்தது. இஸ்லாமியர்களோ இந்துக்களோ ஒருவரும் மோதிக்கொள்ளவில்லை. நவாஸ்கனி அவர்கள் சொன்னதைப் போல கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்கள் வளர்த்து வைத்திருக்கிற சமூக நல்லிணக்கம் தான் அதற்கு காரணம். பெரியார் போன்ற மாமனிதர்கள் இந்த மண்ணிலே வளர்த்து வைத்திருக்கிற அந்த பண்பாடு தான் காரணம். இதை யாராவது மறுக்க முடியுமா? மதத்தின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையிலே நாம் ஒருவருக்கு ஒருவர் பகை கொள்ளக்கூடாது என்கிற வகையிலே அரசியலை அவர்கள் முன்னெடுத்துச் சென்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை குறிவைத்து விட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே சாதி பகையையும் மத பகையையும் தீமூட்டி வளர்க்கிறார்கள். யாகம் வளர்ப்பது போல் வளர்க்கிறார்கள், நெய்யூட்டி வளர்ப்பது போல் வளர்க்கிறார்கள். தோழர்களே, அது தவிர்க்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும். அதற்கு மீலாது நபி விழாக்கள் கட்டாயம் பயன்படும் என்று நான் நம்புகிறேன். சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற இந்த விழாக்கள்.